அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 22ஆம் தேதி ஆடி மாதத்தின் 6ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைக்கி இன்னொரு சிறப்பாக திருவோண விரதமும் வந்துட்டு இருக்குது. நட்சத்திரங்கள்லேயே திருங்கிற அந்தஸ்து திருவோணத்திற்கும் திருவாதிரைக்கும் தான் உண்டு. திருவாதிரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய நட்சத்திரம். திருவோணம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவுடைய நட்சத்திரம். இன்னைக்கு திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய நாள். ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண்ணு அப்படிங்கிற மாதிரியும்
ஆடி மாதத்துல சங்கர நாராயணரா காட்சி கொடுத்த
சிவபெருமானுக்கு உரிய இந்த நாளில் மகாவிஷ்ணுவுக்கு உரிய நட்சத்திரம் வருது அப்படிங்கிறது எப்பேற்பட்ட பாக்கியம் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இன்னைக்கு ஆடி மாதத்தின் 6ஆம் தேதி. 6ங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 22, அதாவது 2 2. சந்திர பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 2. அது கரெக்டாக இந்த திங்கட்கிழமையே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இத்தனை சிறப்புகளும் கூடிய இந்த நாளில் எந்த ஒரு வழிபாடும் இல்லாத பரிகாரங்களும் இல்லாத ஒரு அற்புதமான சிம்பிளான முறை வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி பணவசியத்தை ஏற்படுத்திக்கலாம். நீண்ட நாளாக உங்களுக்கு நிறைவேறாத ஏதாவது வேண்டுதல்கள் விருப்பங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து நிறைவேற்றிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா மனசில் தேவையில்லாதது எதையாவது ஒன்று போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தெளிவான சிந்தனை இருக்காது, தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தன்மை வந்து இருக்காது, மனம் குழம்பி தவிப்பாங்க, வீட்டில் நிம்மதியே இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் திங்கட்கிழமை நாளில் சந்திர பகவானை மனதில் நினச்சி வழிபாடு செய்யும் போது அவங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது நம்ம மனம் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லேயும் வந்துட்டு தெளிவு இருக்கும். தெளிவின் மூலமாக நம்ம வெற்றி அடைய முடியும். அதனால் திங்கட்கிழமை நாளில் சாதாரணமாகவே வந்துட்டு நீங்கள் தாராளமாக ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு சந்திர பகவானை மனதில் நினச்சி வழிபாடு செய்யலாம். அதுவும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி முடிஞ்சு அடுத்த நாளே நமக்கு வந்திருக்குது இல்லையா, இது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அந்த நிலவனுடைய பிரகாசம் இன்றைக்கும் வந்து குறையாமல் நல்லா தெளிவாக தான் தெரியும். இதுவே நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்துக்கு ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுதுங்க. ஏலக்காய் அப்படிங்கிறது பணவரவுக்கு மட்டும் கிடையாது, சகல விதமான காரிய சித்திக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். நேற்று கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது ஏலக்காயை வாயில் வச்சுக்கிட்டு நீங்கள் மந்திரங்கள் சொன்னாலும் சரி, கோரிக்கையை முன் வச்சாலும் சரி, கட்டாயம் வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த ஏலக்காயை இன்னைக்கு பயன்படுத்துறது இன்னும் சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா திருவோண நட்சத்திரம்ங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்குரிய நாள்னு சொல்லியாச்சு இல்லையா. மகாவிஷ்ணுக்கு பிரியமானதுன்னு பார்க்கும்போது இந்த ஏலக்காய் தான். மகாலட்சுமிக்கு பிரியமானதுன்னு பார்க்கும்போதும் இந்த ஏலக்காய் தான். அதனால நம்ம இதை வந்து எடுத்துக்கணும். பரிகாரத்துக்கு எடுத்துக்கும் போது எந்த ஒரு வெடிப்பும் இல்லாத நல்ல ஏலக்காயாக நீங்கள் பயன்படுத்தணும். அதாவது விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயை வந்து எடுத்துக்கோங்க.
அடுத்து ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இது செய்யறதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமும் பார்க்கணுன்ட்டெல்லாம் அவசியம் கிடையாது. அப்படி கரெக்டான நேரம் சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா திங்கட்கிழமை நாளில் சந்திர ஓரை நேரத்தை வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். சந்திர ஓரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வந்து வரும். இன்றைக்கி நமக்கு திருவோண நட்சத்திரமும் நள்ளிரவு 1:05 வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த நாள் முழுவதுமே நீங்கள் பயன்படுத்தியும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதனால் இந்த ஹோரை நேரம் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், இப்போ செய்யலாமா அப்போ செய்யலாமான்ட்டு எல்லாம் நீங்கள் மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். எப்பவும் சொல்கிறது தான், இது போல் பரிகாரங்கள் செய்யும்போது டிவி பார்த்துக்கிட்டோ வீடியோ பார்த்துக்கிட்டோ இல்லை யாருக்கிட்டேயும் பேசிக்கிட்டோ மனசில் தேவையில்லாத குழப்பங்கள் கவலைகளை வச்சுக்கிட்டோ இந்த பரிகாரத்தை வந்து செய்யக்கூடாது. நல்லா தெளிவாக வந்து இருக்கணும். உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் மூச்சை வந்து ஆழமாக இழுத்து விடலாம், இல்லைன்னா தேவையான அளவு தண்ணீர் குடிக்கலாம். அடுத்து சிவப்பு நிறத்துலேயோ பச்சை நிறத்துலேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பணவசியத்துக்கு அப்படின்னா நம்ம பச்சை நிறம் வந்து பயன்படுத்துவோம். இப்போ பணத்தை தாண்டி நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில் சில முக்கியமான கோரிக்கையெல்லாம் நிறைவேற வேண்டி இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து சிவப்பு நிறத்தையும் பயன்படுத்தலாம். அதனால் உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காயில் நான் காட்டக்கூடிய இந்த சிஜில் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சிஜில் சிம்பிள் அப்படின்னு சொல்லாங்க. இது பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்காக பயன்படுத்துறது. இதை வந்து நீங்கள் ஒரு புறம் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஏலக்காயினுடைய மறுபுறம் திருப்பி பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த 1176 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. நீங்கள் இதை எழுதி என்ன கேட்டாலும் வந்து கிடைக்கும். பணன்ட்டு கிடையாது, திருமணம், வேலை, குழந்தை பாக்கியம்ட்டு என்னவெல்லாம் நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணுமோ எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய நம்பருங்கிறதுனால இதை நீங்கள் பயன்படுத்துறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த ஏலக்காயை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு என்ன கோரிக்கை வந்து உங்களுக்கு நிறைவேறணும்னு விரும்புகிறீங்களோ அது வந்து சொல்லிக்கோங்க. சொல்லி முடித்த கையோட அது வந்து நடந்துட்ட மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணுங்க. இப்போ திருமணம் நடக்கணும்னா திருமணமான மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. குழந்தை பிறந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நல்ல கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. சொந்த வீடு அமைஞ்ச மாதிரி, கடன் பிரச்சனை தீர்ந்த மாதிரி, கை நிறைய பணம் இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி எது வந்து நிறைவேறணும்னு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த ஏலக்காயை உங்கள் வீட்டில் அரிசி வந்து நீங்கள் மூட்டையில் போட்டு வச்சிருந்தாலும் சரி, ட்ரம்மில் போட்டு வச்சிருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது டப்பாவில் போட்டு வச்சிருந்தாலும் சரி, அதில் நல்லா ஆழமாக தோண்டி அந்த அரிசிக்குள்ளே வந்துட்டு மறைச்சி வச்சுக்கோங்க. அரிசிக்குள்ளே மறைத்து வைப்பதன் காரணம் நிறைய வந்து இருக்குது. அது நிறைய காரிய சித்தியை தரக்கூடியது. மேலும் இன்னைக்கு திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால சந்திர பகவானுக்கு உரிய நாள்னு சொன்னேன் இல்லையா? அப்போ அவருக்கு உரிய தானியம்னு பார்க்கும்போது நெல் மற்றும் அதுக்குள்ளே இருக்கிற அரிசி. இப்போ நெல் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறது இல்லை, அதனால நம்ம அரிசிக்குள்ளே வந்துட்டு இந்த ஏலக்காயை வச்சுக்கிறோம். இது வந்து அப்படியே இருக்கட்டும், இதனால் எந்த ஒரு கெடுதலுமே வராது. நீங்கள் எப்போவாச்சும் அரிசி தீந்துடுச்சு, அந்த பாத்திரத்தை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக அரிசி கொட்டி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த சமயத்தில் இந்த ஏலக்காயை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். மற்றபடி அரிசி தீர தீர நீங்கள் அதுக்குள்ளே வந்து மேலும் மேலும் கொட்டிக்கிட்டே இருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. இது தவிர இன்னொரு மெத்தடும் இருக்குது. இதுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடுகளும் இல்லாத கிளிசலும் இல்லாத நல்ல பியூரான ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அன்ரூல்டாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நீங்கள் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப்பே இல்லாத ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இதுக்குள்ள உங்களுடைய பெயரை வந்து எழுதுங்க, வித் இனிஷியலோடு எழுதுங்க. இல்லை யாருக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அவங்களுடைய பெயரை வந்து எழுதுங்க. கீழே வந்து என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அதை ஒத்த வார்த்தையில் வந்து எழுதுங்க. இப்போ பணத்துக்காகனா பணம் மணின்னு எழுதுங்க, வேலை ஜாப், திருமணம் மேரேஜ், குழந்தை, அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்துட்டு எழுதிக்கோங்க. கீழே வந்து 1176 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இப்போ கீழே 22 முறை நீங்கள் அந்த கோரிக்கையானது நடந்து முடிச்சிட்ட மாதிரி எழுதணும். அதாவது 1176 திருமணம் நடந்து விட்டது, 1176 திருமணம் நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி 22 முறை வந்து எழுதுங்க. சீரியல் நம்பர் எதுவுமே நீங்கள் வந்துட்டு போட வேண்டாம். இதில் வெறும் அந்த 1176ங்கிற நம்பர் மட்டும் இருக்கட்டும். நீங்களே எழுதும்போது வந்துட்டு அப்படியே கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஒரே கோரிக்கையை முன் வச்சு பண்ணும்போது தான் நல்ல ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு கோரிக்கையை மட்டும் முன் வச்சுக்கோங்க. அது நிறைவேறின பிறகு இன்னொரு நாள் இன்னொரு கோரிக்கையை நம்ம முன் வச்சு எழுதிக்கலாம். இது போல் 22 முறை வந்து எழுதுங்க. அதாவது நடந்து முடிச்சிட்ட மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு பாசிட்டிவாக வந்து எழுதணும். அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய பீரோலையோ கபோர்ட்லேயோ இல்லை பூஜை அறையிலையோ எங்கேயாவது பத்திரமா வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. தினமும் இரவு தூங்கும்போது இந்த பேப்பரை எடுத்து வச்சு இதில் எழுதியிருக்கிற அந்த பாசிட்டிவான லைனை வந்து நீங்கள் படிக்கணும். அதாவது அந்த 22 முறை எழுதுனீங்க இல்லையா, அதை வந்துட்டு படிக்கணும். நடந்து முடிச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணணும். அதன் பிறகு நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் வந்துட்டு இதை தினமே படிங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய கோரிக்கை வந்து சின்னதாக இருக்குது அப்படிங்கும்போது கட்டாயம் இந்த 21 நாட்களுக்குள்ளாரையே நிறைவேறிடும். கொஞ்சம் பெருசாக வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அது நிறைவேறுவதற்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், சீக்கிரமாகவே வந்து நடந்துடும். 21 நாட்களுக்கு பிறகு இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிட்டு இந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் ஊதி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பைசா செலவில்லாத இந்த எளிய பரிகாரத்தை இன்றைக்கி எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.